ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நோய் நாடி நோய் முதல் நாடி அது தணிக்கும் வாய் நாடி வாய்ப்பச் செயல். நான் உங்கள் சித்த மருத்துவர் டாக்டர் பாரதி பேசுகிறேன். நம்ம sanga maruthuvam சேனலில் மூலிகைகள், நோய்கள், மருந்துகள்லாம் பார்த்துட்டு வரோம். அதில் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிற மெடிசன் என்ன அப்படின்னா Brahma Rasayanam. Brahma Rasayanam அப்படின்றது இதில் என்னென்னலாம் இன்க்ரீடியன்ட் சேர்ந்துருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதில் முக்கியமாக பிரம்மி இலை தான் சேருது. பிரம்மி இலை, திப்பிலி, ஏலக்காய், நெல்லி, வசம்பு, மூக்கிரட்டை, வெட்டிவேர், வாய்விலங்கம், அதிமதுரம், கண்டங்கத்திரி, சதாவேரி, வில்வம். அப்புறம் ரசாயனம்னா என்ன, தேன், நெய், பனவெல்லம் இதெல்லாம் சேர்ந்து ப்ரிப்பேர் பண்ணுறது. ஆனால் நான் சொன்ன இன்க்ரீடியண்ட்லாம் கம்மி தான். இதை விட அதிகமான இன்க்ரீடியண்ட் இதை சேர்றது. இதெல்லாம் ரொம்ப முக்கியமான இன்க்ரீடியண்ட் இதில் இருக்கிறதுனால இந்த நேமெல்லாம் நான் சொன்னேன். இது எதுக்கு யூஸ் பண்ணுவாங்க அப்படின்னா நம்ம ஏஜிங் தடுக்கிறது, அதாவது நரைத்திரை மூப்பு அப்படின்னு சொல்லுவோம்ல, நம்ம வயசானதை தடுக்கிற மாதிரி, அந்த ஸ்கின் எல்லாம் ஒரு மாதிரி சுருங்கி போச்சு, ஸ்கின் எல்லாமே ரொம்ப தளர்ந்து போயிருக்கு அப்படின்னா அதுக்கு இதை யூஸ் பண்ணலாம். அதே மாதிரி கிரே ஹேர், அதே மாதிரி என்னன்னா முடி நரைச்சிடுச்சுனாலும் யூஸ் பண்ணலாம். இம்யூனிட்டிக்கும் யூஸ் பண்ணலாம். சுத்தமாக ஸ்ட்ரென்த்தே இல்லை அப்படின்னாலும் அதுக்கும் யூஸ் பண்ணலாம். டயர்டாக இருக்குது, மயக்கமாக இருக்குது, முடி கொட்டிக்கிட்டே இருக்குது அப்படின்ற பட்சத்தில் இதை யூஸ் பண்ணலாம். இது ஒரு ஸ்ட்ரென்த்து மாதிரி தான் நம்மளுக்கு. பிரெயின் பவரும் இன்க்ரீஸ் ஆகும். அதே மாதிரி மசில் பெயின் எல்லாமே குறையும். நம்ம பாடிக்கும் நல்ல ஸ்ட்ரென்த்தாக இருக்கும். இது எப்படி சாப்பிடணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 5லேருந்து 10 கிராம் அளவுக்கு பாலில் இல்லாட்டினா தண்ணியில் சாப்பிட்றதுக்கு முன்னாடி கலந்து சாப்பிடணும். ஒரு ஆஃப் அன் ஹவர் பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட போகிறீங்கன்னா அந்த ஆஃப் அன் ஹவருக்கு முன்னாடி இதை கலந்து சாப்பிட்லாம். அட்லீஸ்ட் ஒரு 15 மினிட்ஸ் ஆச்சு கேப் இருக்கணும். இதை குடிச்சிட்டு ஒரு 15 மினிட்ஸ் கழிச்சு தான் நீங்கள் பிரேக்ஃபாஸ்ட்டு சாப்பிடலாம். அதே மாதிரி கொலஸ்ட்ரால் இருக்குது அப்படின்னாலும் அவங்களும் இதை எடுத்துக்கலாம். இது கொலஸ்ட்ராலையும் கண்ட்ரோல் பண்ணும். பாடியை ரொம்ப நல்லா ஸ்ட்ரென்த்தாக வச்சுக்கிறதுக்கு ரொம்பவே யூஸ் ஆகும். இதே மாதிரி பல மெடிசன் பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம sanga maruthuvam சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்துடும். நம்ம போடுற வீடியோக்களை நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். Thank you.